டிவி சேனல்லாம் ஆங்கரா இருந்த ரியோராஜ் அவருடைய ஆங்கரிங் திறமை மூலியமா பல ரசிகர்களையுமே கவர்ந்திருந்தாரு. கடந்த 2019ஆம் ஆண்டு தமிழ்ல வெளியாகியிருந்த நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா அப்படின்ற படத்து மூலியமா சினிமாவில் என்ட்ரி கொடுத்திருந்த இவர் தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களையும் கமிட் ஆகி நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா படத்துக்கு அடுத்த ஆண்டுலேயே ரியோராஜ் நடிச்சிருந்த ஜோ படம் மிகப்பெரிய அளவுல அவருக்கு வரவேற்பையும் வசூலையும் பெற்றுக் கொடுத்துச்சு. இதுக்கு அடுத்ததா இவருக்கு பல பட வாய்ப்புகள் குவிய வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்ததா யுவன் சங்கர் ராஜா தயாரிப்புல உருவாகி வரக்கூடிய ஸ்வீட் ஆர்ட் அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. இப்போ இவர் நடிக்க இருக்கக்கூடிய மற்றொரு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டிலும் வெளியாகி இருக்கு. டிவி சேனல்கள பிரபல ஆங்கரா வலம் வந்துட்டு இருந்த ரியோராஜ் கடந்த 2019ஆம் ஆண்டு நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடுராஜா அப்படின்ற படத்து மூலியமா ஹீரோவா என்ட்ரி கொடுத்திருந்தாரு. இந்த படம் சிறப்பா அமைஞ்சதால அதை தொடர்ந்து பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்ற படத்திலையும் ஹீரோவா நடிச்சிருந்தாரு. இந்த படங்களை எல்லாத்தையுமே முறியடிக்கக்கூடிய வகையில கடந்த ஆண்டு அவரோட நடிப்புல வெளியான ஜோ படம் மிகப்பெரிய வரவேற்பையும் வசூலையும் ரியோராஜ்க்கு பெற்றுக் கொடுத்துச்சு. அந்த படத்துல ரியோ மற்றும் மாளவிகா மனோஜோட ஜோடி மிக சிறப்பான விமர்சனங்களையும் பெற்றுக் கொடுத்துச்சு. இந்த நிலையில இந்த ஜோடி மறுபடியுமே ஒரு புதிய படத்துல இணைய இருக்காங்க. அறிமுக இயக்குனர் கலையரசன் தங்கவேலு இயக்க இருக்கக்கூடிய இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டிலும் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. இந்த சமூகத்துல ஆண்கள் படக்கூடிய துன்பத்தை மையமா வச்சு இந்த படம் கதைக்களம் அமைஞ்சிருக்கிறதா இயக்குனர் கலையரசன் தெரிவிச்சிருந்தாரு. அந்த கதையோட கதைக்களத்தை ஒட்டியே இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கும் வெளியே வந்திருக்கு. அந்த படத்துடைய போஸ்டர்ல ரியோராஜ் மண்டைக்குள்ள புகுந்து பெண்கள் எல்லாருமே அவர் கடுப்பேற்றது மாதிரி அந்த போஸ்டர் அமைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்தே படத்துக்கு ஆண் பாவம் பொல்லாது அப்படின்னு டைட்டிலும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை இயக்குனர் லோகேஷ் கனகராஜும் நடிகர் விஜய் சேதுபதியும் இணைஞ்சு வெளியிட்டிருக்காங்க. முற்றிலுமே இளைஞர்கள் கொண்ட குழுவே இணைஞ்சு இந்த படத்தை உருவாக்குறதா கமிட் ஆகியிருக்காங்க. அந்த வகையில இந்த படத்துடைய ஒளிப்பதிவாளரா மாதேஷ் மாணிக்கம், இசையமைப்பாளரா சித்துக்குமார், எடிட்டராக வருண் கேஜி உள்ளிட்டவங்களும் இந்த படத்துல இணைஞ்சிருக்காங்க. ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் இந்த படம் உருவாக இருக்கு. இந்த நிறுவனம் முன்னதாகவே ஹரி முத்தையா உள்ளிட்ட இயக்குநர்களோட இணைஞ்சு படங்களையும் தயாரிச்சிருக்காங்க. ரியோராஜ் மற்றும் மாளவிகா மனோஜ் சிறப்பான ஜோடியாகவும் பார்க்கப்படுறாங்க. கடந்த 2023ஆம் ஆண்டுல இவங்களோட காம்பினேஷன்ல வெளியாகியிருந்த ஜோ படம் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியையும் பெற்று தந்துச்சு. இந்த நிலையில இவங்க மறுபடியும் ஆண் பாவம் பொல்லாது அப்படின்ற இந்த படத்துல இணைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ரசிகர்களோட மத்தியில உருவாக்கியிருக்கு இந்த படத்துக்கு. அடுத்தடுத்து ஸ்வீட் ஆர்ட் மற்றும் நிறமாறும் உலகில் அப்படின்ற படங்களையும் நடிச்சிட்டு வராரு ரியோராஜ். இதுல யுவன் சங்கர் ராஜா தயாரிப்புல உருவாகி இருக்கக்கூடிய ஸ்வீட் ஆர்ட் அப்படின்ற படம் வரக்கூடிய மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்கிறதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. நன்றி.